Hi friends, இன்றைக்கி சூப்பர் குடும்பத்தில் சுவையான கேசரி எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. கேஸ் பற்ற வச்சு கேஸில் ஒரு யானை வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு நெய் விட்டுக்கலாம். நெய் காஞ்சோட முந்திரி வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி கொஞ்சம் சிவப்பாகணும், தீய விடக்கூடாது. முந்திரி சிவந்துருச்சு பாருங்கள். இப்போ முந்திரியை தனியாக எடுத்துக்கலாம். ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு ரவையை இந்த நெய்யிலே வறுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாறினா போதும், ரொம்ப தீயக்கூடாது. ரவை நல்லா சிவந்துடுச்சு பாருங்க, கலர் நல்லா மாறிடுச்சு, நெய்யிலே வறுத்துக்குது. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். எந்த கிண்ணத்தில் அளவு எடுத்தோமோ, ஒரு கிண்ணம் ரவை எடுத்தோம், 3 கிண்ணம் தண்ணி ஊற்றணும். எது கிளாஸில் எடுக்கிறீங்களோ அதில் 3 எடுக்கணும். தண்ணி நல்லா கொதித்து வரணும். கொதித்த உடனே ரவையை கொட்டலாம். தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து இந்த வறுத்த ரவையே அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கைவிடாமல் கலந்துக்கோங்க. கட்டி வரக்கூடாது, கெட்டி வராமல் கலந்துட்டே இருக்கணும். பாருங்க, நல்லா கொதிக்குது. கேஸை சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா வெந்து வந்துடுச்சு. தண்ணி எல்லாம் இடிச்சுக்கிச்சு. இப்போ வந்து கேசரி பவுட்ரு கொஞ்சம் போடணும். கேசரி பவுட்ரு கொஞ்சம், ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுக்கிறேன். ஏலக்காய் ஒரு கிண்ணம் ரவைக்கு ஒரு கிண்ணம் சர்க்கரை. அதிகமாக வேணும்னா 1.5 போட்டுக்கலாம். ஆனால் இது கரெக்டாக இருக்கும் அந்த சர்க்கரை. ஒரு கிண்ணத்துக்கு ரவைக்கு ஒரு கிண்ணம் சர்க்கரை. இதெல்லாம் கலந்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலக்கணும்.
இது பாருங்க, கலந்தவுடனே சர்க்கரை எல்லாம் உருகி வரும். சிம்மில் இருக்கட்டும் கேஸு. போட்ட சர்க்கரை எல்லாம் வருது பாருங்க. சூப்பர் குடும்பத்தில் இன்றைக்கி கேசரி பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. வறுத்து வச்ச முந்திரியை தூவிக்கலாம். நான் போட்ட அளவெல்லாம் கரெக்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், கேசரி ரெடி. இந்த பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. சூப்பர் குடும்பத்தில் இன்றைக்கி கேசரி கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பர் குடும்பத்தில் இன்றைக்கி கேசரி ரெடி. வாங்க சாப்பிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.